கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். 291வது வேதனுடைய பகுதியினுடைய பதிலை சொல்லிவிட்டு 292வது வேதனுடைய பகுதிக்கு நம்ம செல்வோம். 291வது வேதனுடைய பகுதியில் கேட்கப்பட்ட கேள்வி, சிலுவை மரண வேளையிலே, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரண வேளையிலே பயன்படுத்தப்பட்டுள்ள வார்த்தைகள், அதை கண்டுபிடிக்கணும். அந்த வார்த்தையினுடைய முதல் எழுத்தையும் அது எத்தனை எழுத்துள்ள வார்த்தை அப்படிங்கிறதையும் நான் குறிப்பாக கொடுத்துருந்தேன். அதை கண்டுபிடித்து எழுத சொல்லியிருந்தேன். நீங்கள் பதில் அனுப்பினீர்கள், நன்றி. பதிலை இப்பொழுது நான் சொல்லிவிடுகிறேன். ஒன்றாவது கேள்விக்கான பதில், தீ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கிற 5 எழுத்துள்ள வார்த்தை திரைச்சீலை. திரைச்சீலை. ஓகே. ரெண்டாவது கேள்வி, க என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிற 6 எழுத்துள்ள வார்த்தை கடற்காளான். கடற்காளான். மூன்றாவது கேள்வி, மூ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் வார்த்தை 4 எழுத்துள்ள வார்த்தை முள்முடி. நான்காவது கேள்வி, பூ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிற வார்த்தை 7 எழுத்துள்ள வார்த்தை பூமி அதிர்ச்சி. ஐந்தாவது கேள்வி, தூ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் வார்த்தை 5 எழுத்துள்ள வார்த்தை துப்பட்டி. அடுத்தது ஆறாவது கேள்வி, அ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிற 6 எழுத்துள்ள ஒரு வார்த்தை அது அந்தகாரம். அந்தகாரம். ஏழாவது கேள்வி, அ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தை 3 எழுத்துள்ள வார்த்தை அங்கி. அங்கி. எட்டாவது கேள்வி, க என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தை 7 எழுத்துள்ள வார்த்தை கபாலஸ்தலம். ஒன்பதாவது கேள்வி, க என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் 6 எழுத்துள்ள வார்த்தை கரிய போலம். பத்தாவது கேள்வி, க என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிற 4 எழுத்துள்ள ஒரு வார்த்தை அது கல்லறை. 11வது கேள்வி, ஈ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் 3 எழுத்துள்ள வார்த்தை ஈட்டி. அடுத்து கடைசியாக ஈ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் 8 எழுத்துக்களை உடைய ஒரு வார்த்தை அது ஈசோப்பு தண்டு. ஈசோப்பு தண்டு. ஓகே, நான் நன்றாக கவனித்து ஒவ்வொருத்தருக்குரிய மதிப்பெண்களையும் நான் போடுவேன். நாளை மதிப்பெண் போடுகிற வரைக்கும் காத்திருங்கள். இப்பொழுது 292வது வேதனுடைய பகுதிக்கு செல்வோம். 292வது வேதனுடைய பகுதியின் தலைப்பு மன்னிப்பின் அங்கீகாரம் பெற்றவர்கள். மன்னிப்பின் அங்கீகாரம் பெற்றவர்கள். வேதத்தில் அநேகருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்கான அப்படி அங்கீகாரத்தை பெற்றவர்களை பற்றி இந்த நாளில் நாம் படிக்க போகிறோம். சரிங்களா? மன்னிப்பின் அங்கீகாரம் பெற்றவர்கள், அதாவது அந்த சம்பவத்தில், அவர்களுடைய சம்பவத்தில் நமக்கு தெரியும் நன்றாக இவங்க மன்னிப்பு பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரியங்கள் இருப்பதை நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இப்போது என்ன அப்படின்னா, வேதாகமத்தில் யாரோ ஒருவர் அவர் மன்னிப்பின் அங்கீகாரத்தை பெற்றவரை கண்டுபிடிக்கணும். அவருடைய வாழ்க்கைக்கு சம்பந்தமாக ஒரு வார்த்தையையும் அது என்ன பகுதியில் இருக்குது, அதாவது பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். அதை வைத்து அந்த மன்னிப்பின் அங்கீகாரம் பெற்ற நபரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? மன்னிப்பின் அங்கீகாரம் பெற்ற நபர் எப்படி கண்டுபிடிக்க போகிறோன்னா, அவங்களுக்கு சம்பந்தமான ஒரு வார்த்தை பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா அப்படிங்கிறத சொல்லுவேன், அதை வைத்து கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது கேள்வி, இந்த நபருக்கு சம்பந்தமான வார்த்தை நெருப்பு. நெருப்பு. இந்த நபருக்கு சம்பந்தமான வார்த்தை நெருப்பு. பழைய ஏற்பாட்டில் தான் இந்த அனுபவம் இருக்குது. சரிங்களா? இது முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஆட்டுக்குட்டி என்பது இவருக்கு சம்பந்தமான ஒரு வார்த்தை. பழைய ஏற்பாட்டில் தான் இவருடைய சம்பவம் இருக்குது. மன்னிப்பின் அங்கீகாரம் பெற்றவர்கள். சரிங்களா? மூன்றாவது கேள்வி, மாற்றம் என்ற வார்த்தை அவருக்கு பொருந்தும். புதிய ஏற்பாட்டில் இருக்குது. அவருடைய சம்பவம் புதிய ஏற்பாட்டில் இருக்குது. அடுத்தது நான்காவது கேள்வி, இவருக்கு சம்பந்தமான வார்த்தை வஸ்திரம். வஸ்திரம் பழைய ஏற்பாட்டில் தான் ஆன்சர் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் தான் ஆன்சர் இருக்குது. அடுத்தது இந்த நபருக்கு சம்பந்தப்பட்ட வார்த்தை அழுகை. அழுகை. இவருடைய சரித்திரம் புதிய ஏற்பாட்டில் இருக்குது. அடுத்தது ஆறாவது கேள்வி, இந்த நபருடைய பொருத்தமான வார்த்தை பிரகாசம். பிரகாசம். இவருடைய வாழ்க்கை சரித்திரம் பழைய ஏற்பாட்டில் இருக்குது. அடுத்தது ஏழாவது கேள்வி, இரவு. இரவு. இவருடைய வாழ்க்கை சரித்திரம் பழைய ஏற்பாட்டில் இருக்குது. எட்டாவது கேள்வி, இந்த நபருடைய சம்பந்தமான வார்த்தை கல். கல். இவங்களை பற்றி புதிய ஏற்பாட்டில் இருக்குது. சரிங்களா? புதிய ஏற்பாட்டில் இருக்குது. ஒன்பதாவது கேள்வி, ஆசை. இவருக்கு சம்பந்தமான வார்த்தை ஆசை. புதிய ஏற்பாட்டில் தான் இவருடைய சரித்திரம் இருக்கிறது. கடைசி மற்றும் 10வது கேள்வி, மரண வாசல். மரண வாசல். இவருடைய வாழ்க்கை சரித்திரம் புதிய ஏற்பாட்டில் இருக்குது. ஓகே, இப்படியாக மன்னிப்பின் அங்கீகாரம் பெற்றவர்கள் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏதாவது உங்களுக்கு குழப்பம் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். க்ளூ கிடையாது, ஆனால் குழப்பம் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் அதை பற்றி என்ன செய்யலாம், கேட்கலாம். மொத்தம் 10 கேள்விகள். நாளை சரியாக மாலை 6 மணிக்குள் நீங்கள் பதிலை அனுப்பிட வேண்டும். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் பதில் அனுப்பிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆகவே தயவுசெய்து நாளை மாலை 6 மணிக்குள்ளே நீங்கள் பதிலை அனுப்பும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.